Rahu Ketu Peyarchi Palangal 2016-2017. ரிஷபராசி நண்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 5இல் ராகுவும் 11இல் கேதுவும் இருந்து கலப்படமான பலன்களை கொடுத்து கொண்டிருந்தார்கள். 8/1/2016 முதல் ராகு பகவான் 4ஆம் வீட்டிற்கும் கேது பகவான் 10ஆம் வீட்டிற்கும் இடப்பெயர்ச்சியாகிறார்கள். சுத்தம் சோறு ஓடும், தனிமையில் இனிமை காணலாம் என்று பரிபூரணமாய் நம்புவீர்கள். அழகை ஆதரிக்கும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட நீங்கள் எத்தனை பெரிய கூட்டமாக இருந்தாலும் பளிச்சென்று தனித்து தெரிவீர்கள். ஏதோ ஒரு விஷயம் உங்களை கூட்டத்திலிருந்து தனித்து காட்டிவிடும். மற்றவர்களை வசப்படுத்தும் அழகான பேச்சுக்கு சொந்தக்காரர். ஜாயாக பேசி பொழுதை போக்குவதில் நாட்டமுடையவர். ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்துவிட்டால் அதன் சாதக பாதகங்களை அலசிக் கொண்டிருப்பதை விரும்ப மாட்டீர்கள். இயற்கையை ரசிக்க விரும்பும் நீங்கள் இயற்கையாகவே மென்மையானவர்கள், பேராசை இல்லாதவர்கள். சாதனைகள் புரிந்தாலும் சந்தேகமே இல்லாமல் அடக்கி வாசிப்பதையே பெரிதும் விரும்புவீர்கள். உங்களை வென்றவரை பற்றி அதிகம் கவலைப்படாத நீங்கள் உங்களை எந்த வகையிலாவது ஒருவர் ஏமாற்றி விட்டார் என்று தெரிந்தால் அதற்கு பதிலடி கொடுக்காமல் ஓய மாட்டீர்கள். ரகசியம் காப்பதில் சாமர்த்தியர். கடன் ஆழத்தைப் போலவே உங்கள் மனதில் இருக்கும் ரகசியமும் தெரிந்து கொள்வது மிக கடினம். வெற்றி உங்கள் குறிக்கோளாக இருந்தாலும் அதை நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் பெறுவதையே விரும்புவீர்கள். உங்களின் மௌனம் கோபம் ஆர்ப்பாட்டமான கோபத்தை விட சக்தி வாய்ந்தது. யோசிப்பது சிந்திப்பது போன்றவற்றில் ஆர்வம் காட்டாமல் நேரடியாக களத்தில் இறங்கி செயலாற்றுவதையே பெரிதும் விரும்புவீர்கள். யோசிக்காமல் சற்றென்று முடிவெடுப்பதுதான் உங்களின் பலவீனம். ஆனால் அதுவே உங்களின் மிகப்பெரிய பலமும் ஆகிவிடும். கஷ்ட நஷ்டம், வெற்றி தோல்வி எதுவும் உங்களை அவ்வளவு எளிதில் பாதித்து விடாது. இதுவரை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகுவும் 11ஆம் இடத்தில் கேதுவும் இருந்து குழந்தைகள் விஷயத்தில் சிறு சிறு குழப்பங்களை ஏற்படுத்தி இருந்தாலும் செல்வ நிலையில் பெரிதாக சோதனைகளை தந்திருக்க மாட்டார்கள். இப்போது ராசிக்கு இடம்பெயர்ந்துள்ள ராகுவும் கும்பராசிக்கு இடம்பெயர்ந்துள்ள கேதுவும் அதிகமான நல்ல பலனை கொடுக்கப் போவது இல்லை. 4ஆம் இடம் ஆரம்ப கல்வியை குறிக்கும். இந்த இடத்தில் ராகு இடம்பெறுவது படிப்பில் சில தடைகளை ஏற்படுத்துவார். வேறு சில கவனச்சிதைவுகளால் படிப்பதில் ஆர்வம் குறையும். ஓரளவு உடல் அசதியும் இருக்கும். ஒரு காரணமாக அமையலாம். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டி வரும். தாயாரின் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். சிலருக்கு தாயாருடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். பெற்றவர்களிடம் விட்டுக் கொடுப்பது உங்கள் மதிப்பை என்றும் குறைத்து விடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வாகனம் ஓட்டும் போது எச்சரிக்கையும் கவனமும் இருக்க வேண்டும். வேகம் விவேகம் அல்ல என்பதை புரிந்து கொண்டால் பல நேரங்களில் பிரச்சனைகளிடமிருந்து ஒதுங்கிவிடலாம்.
வீடு சொத்துக்கள் வாங்கும் போது ஒரு முறைக்கு இருமுறை விஷயம் தெரிந்தவர்களிடம் சரிபார்த்து இறங்குவது பணம் வீணாக விரயமாவதை தடுக்க முடியும். 10ஆம் வீட்டில் இருக்கும் போது கேது பகவான் பணி தொழில் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுப்பார். வேலை செய்வதில் வரவும் சந்தோஷமும் கிடைத்தாலே குடும்பத்தில் பாதி நிம்மதி குடியேறிவிடும். நியாயமான எண்ணங்களும் நல்லொழுக்கமும் நாடி வரும் திருக்கோயில் தரிசனமும் ஆன்மீக எண்ணமும் தலை தோங்கும். தாய் வழி சொத்து சிலருக்கு தேடி வரும். அடிக்கடி உடம்பில் சிறு சிறு காயங்கள் ஏற்படும். பணியிடத்தில் இதுவரை இருந்து வந்த எதிரிகளின் பலம் வெகுவாக குறையும். உங்களின் நேர்மை பேசப்படும். உங்கள் இலட்சியமாக எண்ணிக்கொண்டு இதுவரை தீவிர முயற்சி செய்து கொண்டிருந்த விஷயத்திலிருந்து மெதுமெதுவாக திசை மாறி செல்ல ஆரம்பிப்பீர்கள். அரசாங்கத்தின் ஆதரவும் அரசாங்கத்தின் வேலையும் கிடைக்க வாய்ப்புண்டு. ராகு அந்நிய தேசத்தை காரமாக கொண்டிருந்த கிரகம். அதனால் அந்நிய மொழி படிக்கும் வாய்ப்பு சிலருக்கு கிட்டும். வெளிநாட்டு வாசம் எதிர்பார்க்கிறவர்களுக்கு அந்த வாய்ப்பும் கனியும் நேரம் இது. சில மாணவர்களுக்கு தாங்கள் வசிக்கின்ற இடத்திலிருந்து அதிக தொலைவு சென்று படிக்கும் அவசியம் ஏற்படும். தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். வேகமான வளர்ச்சியும் வேகமான வீழ்ச்சியும் மாறி மாறி ஏற்பட்டு நிம்மதியை கெடுக்கும். பெண்கள் சிலருக்கு வயிற்றில் கட்டி கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அறுவை சிகிச்சை செய்ய வேண்டி வரும். குத்தகைக்கு விட்ட நிலத்தில் பிரச்சனைகள் வரலாம். உங்களுக்கு நியாயமான முறையில் வரவேண்டிய பணம் கூட தாமதமாகலாம். வாகனத்தின் விஷயத்தில் செலவு அதிகரிக்கலாம். அலுவலகத்தில் தேவையில்லாமை அறிவுரை கூறுகிறேன் என்றால் மிக மிக நீண்ட சொற்பொழிவாற்றாதீர்கள். உங்களின் பேச்சே உங்கள் காலை வாரி விடலாம். வீண் விவாதமும் சம்பந்தமில்லாத இடத்தில் உங்களின் இருப்பை பதிவு செய்ய விரும்பாதீர்கள். பணியிடத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்புரியுங்கள். கவனக்குறைவாகவோ அலட்சியமாகவோ வேலை செய்து புதிய வேலைக்கு அலைய வேண்டிய நிலையை உருவாக்கி கொள்ளாதீர்கள். ரிஷபராசியை பொறுத்தவரை பெரும்பாலான பிரச்சனைகள் உங்களாலேயே உண்டாகும். வீட்டை வாடகைக்கு விட்டு குடியிருப்போரிடம் சண்டையிட்டு பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வீர்கள். சொத்து சம்பந்தமான எல்லா விஷயங்களும் எச்சரிக்கையுடன் செயல்புரிவது அவசியம். வீண் சந்தேகம், தேவையில்லாத வார்த்தைகளை கொட்டிவிடுதல் கூடாது. நியாயமான எண்ணங்களும் நல்லொழுக்கமும் நாடி வரும் திருக்கோயில் தரிசனமும் ஆன்மீக எண்ணமும் தலை தோங்கும். தாய் வழி சொத்து சிலருக்கு தேடி வரும். அடிக்கடி உடம்பில் சிறு சிறு காயங்கள் ஏற்படும். பணியிடத்தில் இதுவரை இருந்து வந்த எதிரிகளில் பலம் வெகுவாக குறையும். உங்கள் நேர்மை பேசப்படும். உங்கள் இலட்சியமாக எண்ணிக்கொண்டு இதுவரை தீவிர முயற்சி செய்து கொண்டிருந்த விஷயத்தில் இருந்து மெதுமெதுவாக திசை மாறி செல்ல ஆரம்பிப்பீர்கள். அரசாங்கத்தின் ஆதரவும் அரசாங்கத்தின் வேலையும் கிடைக்க வாய்ப்புண்டு. ராகு அந்நிய தேசத்தை காரமாக கொண்ட கிரகம். அதனால் அந்நிய மொழி குரு பகவான் ராசியில் ராகுவுடன் அமர்ந்து ஏழாவது பார்வையாக கேதுவை பார்ப்பதால் நன்மைகள் கூடி தீமைகள் குறையும். ராகு கேது பகவானால் உண்டாகும் தீய பலன்களை நீர்த்து போகும். சிரமப்பட்டால் சிறப்பு உண்டு.
பரிகாரம்: அம்மன் கோயிலில் நெய் விளக்கேற்றி வழிபடுங்கள். நல்லெண்ணெயை கோயிலுக்கு நன்கொடையாக கொடுத்து அர்ச்சனை செய்யுங்கள். 7 வாரம் செவ்வாய் வெள்ளி மேலே கூறியவாறு வழிபடுங்கள். ஏழை கன்னி பெண்களுக்கு புதிய உடைகள் கொடுத்து சாப்பாடு போடலாம். சிரமங்கள் குறையும்.